ஏன்பா எனக்காக வரணும்? அவ்வளோ பெரிய தேவன் வார்த்தையினால ஒண்ணு உண்டாகுன்னா எல்லாம் இந்த பாக்குறீங்களா அழகா, இதெல்லாம் உண்டாகுது. அவ்வளோ பெரிய தேவன் இத சொல்றாரு அப்படின்னா அவரால அங்கே இருந்துட்டு, ஏ நீ ரட்சிக்கப்படட்டும் கவிதா, நீ ரட்சிப்பு, உனக்கு ரட்சிப்பு இப்படி சொல்ல முடியுமா முடியாதா? முடியும்ல. ஆனா ஏன் பிறந்த?
ஏன்னா அவருடைய ஜனங்கள் பாவத்தை
அன்பு, அன்பு. ஏன்னா என்னைக்குமே வந்து அன்புக்கு தனி வேல்யூ உண்டு. ஏன்னா அன்னைக்கு ஜூடா சொன்ன அது இது எனக்கு என்னைக்கும் மறக்க முடியல. அவன் கிளாஸ்ல ஒரு பையன் திருடுனானா, அவன் எப்படி நமக்கு தெரியாது. பட் அந்த வார்த்தையை கேட்கும் போது அவன் சொன்னான், கிளாஸ்ல பெண்ணை திருடிட்டானா. அப்ப இவன் திருடுனானா கண்டுபிடிச்சிட்டான். நீ இப்படி ஏன்டா திருடுற அப்படின்னு அவன் அந்த டைம்ல யோசித்தானா, பிதாவானவர் கோவப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை ஒவ்வொரு வாட்டியும், நான் யோசிச்சு பாரு, ஒவ்வொரு வாட்டியும் அந்த கோவப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட ஆண்டவர் எவ்வளவோ சொல்றாரு, பல்லுக்கு பல் கைக்கு கை அடிச்சு பாக்குறாரு, துண்டிச்சு பாக்குறாரு. ஆனா அது என்ன பண்ணாலும் என்ன பண்றாங்க, பாகால போய் தான் என்ன பண்றாங்க, மறுபடியும் மறுபடியும் ஒரு சந்ததி வந்துச்சுன்னா ஒரு சந்ததி விழுந்துருது. தாவீது எழும்புறாரு, சாலமோன் விழுந்துறாரு. இப்படி எத்தனையோ காரியங்கள் எழும்புது, ஏறுது, இப்படிலாம் வருது. ஆனா கோபத்தினால என்ன பண்ண முடியல, அவங்கள திருத்த முடியல. ஒரு சட்டத்தினாலயோ இல்லாட்ட ஒரு ஆழமான ஒரு காரியத்தினாலோ இல்ல தண்டனையினாலோ அவங்களை என்ன பண்ண முடியல, எப்படி? எல்லாமே ஒண்ணும் பண்ண முடியல. ஆனா தேவன் ஒரு அன்பை காண்பிக்கும் போது நம்ம இப்போ நம்ம ஏன் கண் கலங்குறோம் எமோஷனலா? சில விஷயங்கள் பார்க்கும் போது ஏசப்பா இப்ப உங்க ஆராதனை பண்ணும் போதே அவங்க கண் கலங்குது. ஏன் கலங்குது?
ஏன்னா அவருடைய அன்பு.
அன்பு. அப்ப அந்த அன்பை நீ காட்டாத வரைக்கும் என்ன பண்ண முடியாது, அது புரியாதுல்ல. அப்ப அவன் சொல்றான், அந்த பையனை தண்டிக்கலாம் தோணுச்சுமா, ஆனா அவன் வந்து மாற மாட்டான்ல, அதனால நான் அன்பா சொன்னேன், டேய் நான் உன்னை மன்னிச்சிட்டேன், இந்த பெண் இப்ப தந்துரு, இனி யாரு பெண்ணையும் நீ திருடக்கூடாது சரியா அப்படின்னு நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகுறேன்னு இவன் ஃப்ரெண்ட் ஆகி அவன்கிட்ட பேசினான். அவன் எவ்வளவு உண்மையா இருக்கான்னு நமக்கு தெரியாது, இவன் எவ்வளவு உண்மையா இருக்கான்னு நமக்கு தெரியாது. அந்த வார்த்தையை கேட்கும்போது நான் யோசித்தது என்னன்னா, ஒரு அன்பை காட்டும் போது அவன் மாறுவான்னு அவனுக்கே தெரியுது.